அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வாழைத்தண்டு வடை. வாழைத்தண்டு வடை வந்து வெறும் ஈஸி, வெறும் சிம்பிள் தான். நம்ம டேஸ்ட்டாக செய்யக்கூடிய வாழைத்தண்டு வடை வந்து நம்ம ஷார்ட் வீடியோ ஏற்கனவே போட்டிருந்தோம். ஃபுல் வீடியோவாக லென்த்தாவாக எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வாழைத்தண்டை வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம வாழைத்தண்டு கூட்டு, வாழைத்தண்டு சாம்பார், இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து வாழைத்தண்டு வடை, அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். பட்டை மிளகா ஒரு அஞ்சு போல் எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு ஒரு நம்ம கையினால் அளவு சொல்லணும்னு சொன்னால் நாலு கை எடுத்துக்கோங்க. ரெண்டு கை கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா அலசி ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே ஊற வச்சுருங்க. நல்லா இந்த பருப்பு எல்லாம் நம்ம போட்டுட்டு அதை ஊறணும். ஒரு காரத்துக்கு தகுந்தாற் போல் ஏழு எட்டு மிளகா கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே பச்சை பயிறு வந்து ஒரு கப் அளவுக்கு நான் போட்டேன். நான் அவிச்சு போட்டுரு அவிச்சது இருந்துச்சு, அதனால் நான் அதை போட்டு அதிலேயே ஊற வச்சுட்டேன். நீங்கள் பச்சையாக கூட நீங்கள் போட்டு ஊற வச்சுக்கலாம். அப்படியே ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம அதை குறை குறைன்னு அரைச்சி கொண்டு வந்துடும். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இப்படி தான் அரைக்கணும். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. சும்மா எல்லாத்தையும் பட் எல்லா மிளகா எல்லாமே நம்ம ஊறி போய் இருக்குது. அதனால் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா சூப்பராக வந்துடும். வாழைத்தண்டு நம்ம எப்படி கட் பண்ணுறது, வாழைத்தண்டு எப்படி நம்ம நார் எடுக்கிறதுங்கிறது நம்ம நம்ம சேனலில் நம்ம அது போட்டிருக்கோம். நீங்கள் போய் அதை செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற சிம்பிள் வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து பயன்பெறலாம். நம்ம டேஸ்டி ஃபுட் Harish views தான் நம்ம சேனலு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சதில் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லிக்கீரை, வெங்காயம் எல்லாம் நைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம வதக்கிட்டு இருந்தோம் இல்லையா, ஒரு சட்டி வச்சு நம்ம த வாழைத்தண்டை வதக்கிட்டு இருந்தோம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி தண்ணி வரும், தண்ணி அதிலே விடும். அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம லேசாக வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கு எடுத்துகிட்டு அதில் லேசாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. ஏன்னா நம்ம இந்த பருப்பு வடைக்கும் நம்ம சேர்த்துருக்கோம் உப்பு. அதனால் பார்த்து நீங்கள் உப்பு பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. எதுலேயுமே உப்பு வந்து கொஞ்சம் கூட போயிடுச்சுன்னு சொன்னாக்கா நமக்கு அந்த கசப்பு தன்மை வந்துடும். அதனால் நீங்கள் உப்பு மட்டும் பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலையும் மல்லி எடுத்தோம் இல்லையா, அதையும் நல்லா கட் பண்ணி இதில் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுணும். இது அப்படியே இங்கே ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு சட்டி வச்சு நம்ம எண்ணெயை சூடு காட்டிடணும். நம்ம எண்ணெயை நம்ம எவ்வளோ நம்ம ஊற்றி நம்ம எடுக்க போகிறோம், வடை சுடுறதுக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றுவோமோ அது போல் நீங்கள் ஒரு சட்டி எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெயை ஒரு பக்கத்தில் நீங்கள் சூடு காட்டிட்டு இருங்க. அதுக்கிட்ட நம்ம இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு வாழைத்தண்டு ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து போட்டு நம்ம அந்த பருப்புலாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, உப்புலாம் செக் பண்ணிக்கிங்க, காரம் செக் பண்ணிக்கிங்க. அப்படி காரம் பத்தலைன்னு சொன்னாக்கா மிளகாத்தூளோ இல்லை பச்சை மிளகாவோ நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். உப்பு தேவையாக இருந்தால் சேர்த்து போட்டுக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்ருங்க. எல்லாம் இப்போ கலந்து விட்டாச்சு.
நல்லா இப்போ கலந்து வந்த பிறகு நம்ம அதை அப்படியே எடுத்து இப்போ உருண்டைகளாக உருட்டி த கையினாலேயே இப்படி தட்டி போடலாம். இது ஒரு மெத்தடு. இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் கையில் உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஷ் பண்ணி போடலாம். அதுவும் தட்டையாக சூப்பராக சின்னதாக இருக்கும். நான் சின்னதாக தான் இன்றைக்கி தட்டிட்டு போடுறேன். உங்கள் சேஃப் என்ன நீங்கள் எப்படி பிடிக்குமோ அந்த அந்தளவுக்கு குட்டி குட்டியாகவும் போடலாம், பெருசாகவும் போடலாம். அது உங்கள் ஆப்ஷன்ஸ் தான். நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெய் நல்லா சூடு வந்துடுச்சு. நல்லா சூடு வந்த பிறகு நம்ம இது மாதிரி தட்டி கையால் தட்டினதை போட்டாச்சு. இன்னொரு மெத்தடை இப்போ நம்ம இதில் பார்த்துடலாம். சூப்பராக சு பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கையால் தட்டி போட்டது. இன்னொரு மெத்தடை பாங்க இப்போ பார்த்துடலாம். இப்படி கை நல்லா உருண்டை உருட்டிட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சு ஒரு அமுக்கு அப்படி ப்ரெஷ் பண்ணுங்கள். ப்ரெஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக அப்படி வந்துடும். எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வெறும் ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்யக்கூடிய அந்த வாழைத்தண்டு. நம்ம வாழைத்தண்டை எப்படியும் நம்ம எப்படியாச்சும் ஒருத்த எப்படியாச்சும் சேர்த்துக்கணும்ப்பா. வாழைத்தண்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. இந்த கெட்ட நீர், நீர்க்கட்டு இதெல்லாம் உள்ளதெல்லாம் நீ நமக்கு வந்து வெளியாக்கிரும். அதனால் பசங்க வாழைத்தண்டுன்னு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்படி வடை செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.